வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மார்கழி மாதத்தில் Pavai Nonbu இருந்து வழிபாடு செய்தோனா திருமாலோட திருவருளை பெற முடியும் அப்படிங்கிறது உண்மை. மார்கழி மாதத்தின் இறுதியில் பாவை நோன்பினை நிறைவு செய்யும் நாளதான் கூடாரவல்லி தினம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கூடாரவல்லி தினம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி 11ஆம் தேதி 2025ஆம் வருடம் வருது. பெருமாளுக்கு ரொம்பவே உரித்தான தினம் அப்படின்னு சொல்லப்படும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த கூடாரவல்லி தினம் அன்னைக்கு இருக்க வேண்டிய விரத முறை என்ன, அது மட்டுமல்ல கன்னி பெண்கள், திருமணமாகாத பெண்களும் ஆண்களும் என்ன ஒரு விஷயத்தை செய்தால் விரைவில் திருமணம் கைகூடும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எல்லா தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று பெருமாளின் அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படும் முக்கியமான நிகழ்வுகளை ஒன்று தான் இந்த கூடாரவல்லி அப்படின்னு சொல்லப்படும். மார்கழி மாதத்தில் பெருமாளோட அருளை பெறுவதற்காக இருக்கப்படுவது தான் Pavai Nonbu அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் Pavai Nonbu இருந்து நம்ம பெருமாளை வழிபாடு செய்தோன்னா நல்ல வரன் அமையும் அப்படின்னும், எப்படி ஆண்டாள் பெருமாளை சரணடைந்தாங்களோ அதே மாதிரி நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. சிறப்பான வாழ்க்கை அமைவதோடு மட்டுமல்லாமல் குடும்பம் செழிக்கும் அப்படின்னு நாம் காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. 12 ஆழ்வார்களில் முக்கியமானவராக சொல்லப்படும் இந்த ஆண்டாள் நாச்சியார் Pavai Nonbu இருந்தே திருமாலின் திருவடிகளை அடைந்ததாக புராண கதைகள் இருக்குது. அதனால தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எல்லா வைணவ தலங்களிலும் வழக்கமாக சுப்பிரபாதத்திற்கு பதிலாக ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல்களை இசைக்கப்படுது அப்படிங்கிறது இதற்கான காரணம். அதோடு மட்டுமல்ல, திருப்பதி, ஸ்ரீரங்கம் போன்ற முக்கிய கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி முந்தைய 10 நாட்கள் பகல் 10 அப்படின்னும் பின்றைய 10 நாட்கள் ரா 10 அப்படின்னும் கொண்டாடப்படுது. இந்த நாட்களில் 12 ஆழ்வார்கள் அருளிய 4000 திவ்ய பிரபந்தம் பாசுர பாராயணம் நடத்தப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் கூடுதல் சிறப்பு. அந்த வகையில் கூடாரவல்லி அப்படின்னு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். திருமாலோட அருளை பெறுவதற்காக திருமாலின் திருவடியாக வைகுண்ட பதவியை அடைவதற்கும் வழி செய்யும் இந்த Pavai Nonbu நிறைவு நாளை தான் கூடாரவல்லி தினம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதன் சிறப்பை திருப்பாவையின் 27வது பாசுரத்தில் கூடாரவல்லி வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறாங்க. அந்த நாளில் பல வகையான இனிப்புகள் செய்து பெருமாளுக்கு படைப்பது வழக்கமான ஒரு விஷயம். அந்த வகையில் கூடாரவல்லி 2025ஆம் தேதி என்னைக்கு வருது, இந்த வருடம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி 11ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது, பெருமாளுக்கு உரித்தான தினத்தோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் கண்டிப்பாக அக்கார வடிசல் செய்து அந்த அக்கார அடிசல் அப்படிங்கிற ஒரு இனிப்பு பதார்த்தம் செய்து கிருஷ்ண பகவானுக்கு படைப்பது வழக்கமான ஒரு விஷயம். எல்லா வைணவ தலங்களிலும் இந்த விழா ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கூடாரவல்லி தினம் அன்னைக்கு விரதம் இருப்பது எப்படி, அதுவும் கன்னி பெண்கள் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் நல்ல வரன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். கூடாரவல்லி பாவை நோன்பின் இறுதி நாளில் பெண்கள் அழகிய உடைகளை உடுத்தி கொண்டு மலர்கள் அணிகலன்களால் அவங்கள அழகுபடுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறது விதிமுறை. பால், இனிப்பு, அரிசி சேர்ந்து பொங்கல் வைத்து பெருமாளுக்கு படைப்பார்கள் அப்படின்னும் இந்த நாளில் பாவை நோன்பு இருந்த பெண்கள் அந்த இனிப்புகளை உண்டு அவர்களது வாழ்வு சிறப்பாக அமைய கிருஷ்ணர் ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறது ஐதீகமாக நம்பப்பட்டு வருது. ஆண்டாள் நாச்சியார் மலர்களை தொடுத்து மாலையாக தான் அணிந்து அது எப்படி அழகாக இருக்கோ அதை அணிந்த மாலையை பெருமாளுக்கு அணிவித்தார் அப்படிங்கிறது கதை. அதே போல் மலர்களை எப்படி மாலையாக தொடுத்து தொடுத்து ஆண்டாள் நாச்சியார் பெருமாளுக்கு அணிவித்தாங்களோ அதே போல் திருமணமாகாத பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் மலர்களை அவங்க கையாலேயே தொடுத்து அந்த கூடாரவல்லி தினம் அன்னைக்கு பெருமாளுக்கு சாற்றுவதன் மூலம் நிச்சயமாக ஆண்டாளும் சந்தோஷப்படுவாங்க. பெருமாளும் மிக மகிழ்ச்சி அடைந்து நல்ல வரன் கிடைப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் கொடுத்து நல்ல வரன் கிடைக்க அனைத்து ஆசிர்வாதத்தையும் பெருமாளும் ஆண்டாளும் நிச்சயமாக வழங்குவார்கள் அப்படிங்கிறது உண்மை. முடிந்தவரை தன் கையாலேயே மாலை தொடுத்து பெருமாளுக்கு சாற்றுவது ரொம்பவே விசேஷம். கூடாரவல்லி நாளில் சர்க்கரை பொங்கல் செய்து வழிபாடு செய்தோனா பெருமாளின் அருளையும் ஆண்டாளின் அருளையும் பெற முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளில் ஆண்டாள் நாச்சியாரை வழிபாடு செய்தோனா பிரிந்திருக்கும் தம்பதிகள் கூட ஒன்று சேருவார்கள் அப்படின்னும், ஆண்டாளோட கிளி எப்படி ரங்க மன்னரிடம் தூதாக சென்றதோ அதே போல ஆண்டாள் நாச்சியார் நமக்காக தூதாக சென்று கன்னி பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையவும், திருமணமான பெண்கள் கணவரோடு சேர்ந்து வாழும் வாழ்க்கை சிறக்கவும் அருள் செய்ய சொல்லி ரங்கநாதரிடம் சிபாரிசு செய்வார் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த கூடாரவல்லி தினத்தை தவறவிடாமல் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்து மலர்களை தன் கையாலேயே மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு சாற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
திருமண வரம் வேண்டி நிற்பவர்கள் தவறவே விடக்கூடாத நாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கூடாரவல்லி தினம்தான். இந்த நாளில் வாய்ப்பு இருப்பவர்கள் தவறாமல் பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கும் ஆண்டாள் சன்னதியில் நின்று கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படிங்கிற திருப்பாவை 27வது பாசுரத்தை பாட வேண்டும் அப்படிங்கிறது விதிமுறை. இயன்ற அளவு எவ்வளவு எண்ணிக்கையில் இந்த பாசுரத்தை பாராயணம் செய்ய முடியுமோ அத்தனை எண்ணிக்கையில் இந்த பாசுரத்தை பாராயணம் செய்யலாம். இந்த பாடலில் இருக்கும் அனைத்து மங்களகரமான விஷயங்கள் அப்படிங்கிறதுனால எத்தனை முறை நம்ம அதை உச்சரிக்கிறோமோ அத்தனை அளவு மங்களம் நம் வாழ்வில் பெறுவோம் அப்படிங்கிறது உண்மை. குறிப்பாக பெண்கள் தினமுமே காலையில் விளக்கேற்றி இந்த பாசுரத்தை பாடிக்கிட்டே வந்தோன்னா விரைவில் திருமண வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளுக்கான சிறப்பு நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோன்னா அக்கார அடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிப்பது தான். ஆண்டாள் நாச்சியார் அந்த கண்ணனை தனக்கு மணவாணனாகினால் 108 பாத்திரங்களில் அக்கார அடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்களாம். அவங்களுடைய வேண்டுதல் பலித்தது அப்படிங்கிறதுனால அவங்க சார்பாக ஸ்ரீ ராமானுஜர் அந்த வேண்டுதலை நிறைவேற்றினார் அப்படிங்கிறதும் கதை. திருமண வரம் வேண்டுபவர்கள் வீட்டிலேயே ஆண்டாள் வழிபாடு செய்து அக்கார அடிசல், அது மட்டுமல்ல வெண்ணெயை பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்து வேண்டிக்கிட்டோன்னா திருமண வரம் விரைவில் கைகூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டாள் நாச்சியார் பூ மகளின் திரு அவதாரம் அப்படிங்கிறதுனால கூடாரவல்லி நாளில் நம் தாயாகிய பூமி தாயை போற்றி புகழ்ந்து நல்ல பலன்களை பெறுவதற்கு வாய்ப்பாகவும் இந்த நாள் சிறப்பான ஒரு நாளாகவே பார்க்கப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான திருமாலின் கூடாரவல்லி தினம் அன்னைக்கு அக்கார அடிசல் செய்து நெய்வேத்தியமாக வைத்து தன் கையாலேயே தொடுத்த மாலையை பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செய்து, அது மட்டுமல்ல வெண்ணெய் நெய்வேத்தியமாக வைத்து வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக வாழ்வு சிறக்கும் அப்படின்னும் நல்ல வரன் அமைந்து திருமணமான பெண்கள் தங்கள் கணவரோடு சேர்ந்து வாழும் பாக்கியம், நீடூழி வாழும் பாக்கியம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது 100% நம்பிக்கை. இந்த நாளை தவறவிடாமல் வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.